Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு right place BrainoBrain.
Vijay அவர்கள் அவர் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய எல்லோருடைய தேகாரோக்கியம் மற்றும் வண்டி வாகனங்கள், தொழில் செய்யக்கூடிய இடத்திலெல்லாம் மிக கவனமாக இருக்கணும் என்பது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அரசியலமைப்பு என்று பார்க்கின்ற சமயத்தில் 26/5/2025க்கு பிறகு அவருக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கிற பட்சத்தில் இந்த சுயபுத்தியாக இருக்கக்கூடிய சுக்கிரபுத்தி முடிஞ்சு சூரிய புத்தி முடியக்கூடிய காலகட்டம் 26/5/2025. அதன் பிறகு அவர் தொடக்கூடிய காரியங்களெல்லாம். இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நீங்கள் கேட்ட கேள்வி, நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவது எப்படி என்று. இந்திய திருநாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், அது எல்லோருக்கும் பொருந்தும். நடிகர்கள் சாதாரண நடிகர்களாக இருக்கட்டும், நடிகர் விஜய் போல் பிரபலமான நடிகர்கள் எல்லாம் லட்சோப லட்ச ரசிகர்களை தனக்குள்ளாக வைத்திருக்கக்கூடியவர்கள். அமெரிக்க ஜனாதிபதி ரீகனாக இருந்து, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரனிலிருந்து, அடுத்ததாக ஜெயலலிதா அம்மையாரிலிருந்து, ஏன் கலைஞர் கருணாநிதி அவர்களிலிருந்து, சினிமா துறையிலிருந்து வந்த பிரபலங்கள் தான் நம் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் எல்லாம். அதேபோல் இந்திய அரசியலில் நிறைய சினிமா துறை பிரபலங்கள் அரசியலில் கொடிக்கட்டி பறந்ததெல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம். அதில் தமிழ்நாடு தான் முன்னோடி உலகத்திற்கே. அதன் பிறகுதான் அமெரிக்கா நாட்டில் கூட வந்ததெல்லாம் தமிழ்நாட்டிலிருந்து அந்த முன்னோடி அமைப்பை கொண்டு தான் என்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அரசியலில் எந்த ஒரு மனிதனுக்கும் ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு உரிமை இருக்கின்ற சமயத்தில் அரசியலில் வரலாம். அதேபோல் திரு விஜய் அவர்கள் அரசியல் வருவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். அவருடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது என்று ஜென்ரலாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கிறீர்கள். அவருடைய ஜாதகம் லக்னம் என்பது எங்களுக்கு தெரிந்தால் போதும். கடகராசி புனர்பூசம் என்பதனால் அஷ்டம சனி காலத்து கட்டத்தில் தான் இருக்கிறார். அவருடைய ஜாதகத்திற்கு ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் தசாபுத்திகள் மிக முக்கியம். 2041 வரை நடிகர் விஜய் அவர்களுக்கு சுக்கிர திசையுடைய காலகட்டம் என்றாலும் அதில் சுயபுத்தி, சுக்கிர திசையுடைய சுயபுத்தி, அடுத்ததாக சூரிய புத்தி, அடுத்ததாக சந்திர புத்தி என்று ஒரு ஒரு புத்திகளாக வரும்.
அதில் 21/1/2027 வரை அவர் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய எல்லோருடைய தேகாரோக்கியம் மற்றும் வண்டி வாகனங்கள், தொழில் செய்யக்கூடிய இடத்திலெல்லாம் மிக கவனமாக இருக்கணும் என்பது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அரசியலமைப்பு என்று பார்க்கின்ற சமயத்தில் 26/5/2025க்கு பிறகு அவருடைய சுயபுத்தியுடைய அமைப்பு என்பது சொல்வார்கள். லக்னாதிபதியுடைய ஜாதகத்தில் பாதகாதிபதி திசையில் லக்னாதிபதி புத்தி, அதுபோல் சுக்கிரன் என்றாலும் அவருக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கிற பட்சத்தில் அந்த சுயபுத்தியாக இருக்கக்கூடிய சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தி முடியக்கூடிய காலகட்டம் 26/5/2025. அதன் பிறகு அவர் தொடக்கூடிய காரியங்களெல்லாம் மிகப்பெரிய பலத்தை, பேர் புகழை ஏற்படுத்தும். ஆனால் இந்த 2025 5ஆம் மாதம் 26ஆம் தேதி 5ஆம் மாதம் வரை பார்த்து எல்லா விஷயத்திலும் செய்யக்கூடிய அமைப்பாக தான் எனக்கு தெரிஞ்ச ஜோதிடத்தில் காணப்படக்கூடிய விஷயம். சூரியனின் ஆதிக்கம், அவர் ஆனி மாதத்தில் பிறந்திருப்பதனால் சூரியனின் ஆதிக்கம் பிரபலமாக மிக பெரிய அளவுக்கு இருந்தாலும் தசாபுத்திகள் தான் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வளர்ச்சியையும் வெற்றி வாகை சூடுவோமா சூடாதா என்பதையெல்லாம் பார்ப்போம். அதுபோல் இப்பொழுது நடக்கக்கூடிய திசை சுக்கிரனாக இருந்தாலும் அவருடைய லக்னத்துக்கு அதுக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்காக 2041 வரை கிடையாது. 2025 26ஆம் தேதி 5வது மாதம் முடிந்த பிறகு அது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய திசையாக தான் நான் பார்க்கிறேன். அதுவரை அவர் நேரடியாக அரசியலில் வருவாரா என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் அதற்குண்டான வேலைகள் எல்லாம் அவர் செய்யலாம். கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் மத்தியில் வரக்கூடிய தேர்தலுக்கு, மாநிலங்களவை தேர்தல்களுக்கு அவர் தயாராக இருப்பார் என்று நான் நினைக்கவில்லை. அப்படி வரக்கூடிய பட்சத்தில் சட்டசபை தேர்தலுக்கு தான் அவர் அந்த முடிவை எடுப்பார். ஆனால் அந்த முடிவை எல்லாம் 26/5/2024க்கு பிறகு எடுக்கக்கூடிய அமைப்பு, கூட்டணிகள், மற்ற விஷயங்கள், அரசியல் அமைப்பு, மற்ற விஷயங்கள் எல்லாம் அதுவரை பேஸ்மெண்ட்டாக அஸ்திவாரமாக போடக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் எல்லாம் இந்த நேரத்தை கடந்த பிறகுதான் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நல்ல முடிவுகளாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். 26/5/2025 வரை ஒரு பிரபலமான நடிகர் என்பதனால் இந்த தசாபுத்திகள் அரசியலில் இல்லாமல் தனிப்பட்ட முறையிலும் தேக ஆரோக்கியத்திலும் வாகனங்கள் அமைப்பிலும் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் விபத்துகளிலும் எதிரிகள் விஷயத்திலும் மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் நான் பார்க்கிறேன்.
தேவை இருக்கிற நாடுங்களாம் வேலைக்கு ஆகாது. இப்போ வரோம் அப்போ வரோன்னு நம்ம நிற்காதீங்க. எவன் இருந்தாலும் இவன் மாதிரி மக்கள் இருக்க நான் ஊர் பேருக்கு நல்லது பண்ணுறான். இருக்கிற ரெண்டு பேர் என்ன பண்ணுறானுங்க? இருக்கிறதுக்கு நாட்டுக்கு நல்லது இல்லை. எங்களோட தளபதி தமிழ்நாட்டோட வரலாறு.
மஜாவா இருக்குண்ணா. ஓ தளபதி அந்த மாதிரி காட்டுறாங்க, வேற லெவல் பண்ணிட்டாரு. சரியான வெயிட்டிங் படம்.
தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா keep calm and watch our trailer, அவ்வளோதான்.
படம் என்னமா இருக்க போது நினைக்கிறீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது?
ட்ரைலர்லயே
ஃபர்ஸ்ட் 1000 கோடி, ஃபர்ஸ்ட் 1000 கோடி.
மீச எடுக்கிறேன்னு சொன்னார்ல, வேணும்னா நான் கூட ட்ரிம்மர் எடுத்துட்டு போறேன் அவங்க வீட்டுக்கு, கிழிச்சுட்டுறோம்.
வேற வேற மாதிரி தல, தளபதி தளபதி தான் தல. அந்த ஐநா ஃபைட்லாம் எப்படி வெறியா இருந்துச்சு தல.
வெரி வெரி வேற லெவலு.
கடைசியா
மெர்சல், இது மெர்சலுக்கு பிகிலுக்கு அதுக்கு மேலே வருது, வேற லெவல்.
ப்ரோ. அந்த லியோ விஜய் வரும்போது எப்படி இருந்துச்சு லாஸ்ட்?
சொன்னா புரியாத, ஸ்கிரீனில் பாருங்க, வேற லெவலில் வச்சு செஞ்சுக்கிறேன். நம்ம தலைவர் இவர் லோகி வச்சு செஞ்சிட்டாரு. மாஸ்டரோட இது வேற லெவலில் பண்ணிட்டு செம்மையாக வச்சு செஞ்சாரு பாருங்க. வச்சு குத்துறாரு செம்மையா.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.